செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இன்னும் கொஞ்ச நாள்ல கார்த்திகை தீபம் வரப்போகுது. கார்த்திகை தீபத்தை தமிழகம் முழுவதும் ஒரு பாரம்பரிய விழாவாக கொண்டாடுறாங்க. இந்த விழாவை பற்றின நிறைய தகவல்களை நாம் தெரிஞ்சுக்க தான் இந்த பதிவு. இது எப்படி உருவானது, இதை நாம் எப்படி கொண்டாடுறோம், என்னென்ன முறையில் விளக்குகள் ஏற்றணும், இதோட தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இந்த பதிவை நாம் உபயோகப்படுத்தலாம். நம்ம பாரம்பரிய விழாவை கொண்டாடும் போது நமக்கு அடுத்த தலைமுறைக்கும் அதை கொண்டு சேர்க்கணும்னா அதோட பின்னணியோடு கொண்டு சேர்க்கணும். இல்லாட்டி நம்ம என்ன சொன்னாலும் நமக்கு அடுத்த தலைமுறை நம்பாது. நம்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம என்ன செய்கிறோமோ அதையே ஃபாலோ பண்ணி அவங்களும் தொடர்வாங்க. நம்மளோட பாரம்பரியமும் வழக்கமும் தொடரணும்னா நாம் பின்னணியை கண்டிப்பாக நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும். வாங்க இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இந்த கார்த்திகை தீபம் ரொம்ப பழமையான பண்டிகை. இது நம்ம மாநிலத்தில் மட்டும் இல்லைங்க, கேரளா, ஆந்திரா மற்றும் கர்நாடகா போன்ற அண்டை மாநிலங்களும் கொண்டாடப்படுது. தமிழர்களிடையே இவ்விழா மிகவும் ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு தமிழனும் இந்த மாபெரும் உலகில் எங்க இருந்தாலும் கொண்டாட விரும்புகிற ஒரு பண்டிகை இந்த கார்த்திகை தீபம். இந்த தீபத்தோட புராண கதை என்ன? இது திருவண்ணாமலை அந்த இடத்துல நடந்ததா சொல்லப்படுற ஒரு சம்பவம். இந்து கலாச்சாரத்தின் இரு பெரும் தெய்வங்களான விஷ்ணுவும் பிரம்மாவும் அவங்கவுங்க மேன்மைக்காக அவங்களுக்குள்ள ஒரு சண்டை போட்டுக்கிட்டதா ஆரம்ப கால இந்து வேதம் சொல்லுது. ரெண்டு பேரும் ஒருவர் மற்றவரை விட வலிமையானவங்கன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டாங்க. இந்த மாபெரும் சண்டை நிறுத்த சிவபெருமான் அவர்கள் முன் வந்து தன்னோட மேன்மையை காட்ட முயற்சி செய்தார். சிவபெருமான் ஒரு பெரிய நெருப்பின் வடிவத்தை எடுத்து நின்னாரு. சண்டையிடும் ரெண்டு கடவுள்களை கூப்பிட்டு, நீங்க என்னோட அடியையும் முடியையும் கண்டு வர முடியுமான்னு சவால் விட்டாரு. விஷ்ணு பன்றியோட உருவம் எடுத்து பூமிக்கு அடியில உள்ள நெருப்பின் முனையை அடைய முயற்சி செய்தாரு. ஆனா பரிதாபமா தோல்வி அடைஞ்சாரு. கீழே இருந்து நெருப்பின் முடிவை கண்டுபிடிக்க முடியவில்லைன்னு சிவபெருமான் கிட்டே திரும்பி வந்தாரு. மறுபுறம் பிரம்மா ஒரு அன்ன வடிவத்தை எடுத்து மேல்புறத்துல நெருப்பின் தொடக்கத்தை கண்டுபிடிக்க பறந்து போனாரு. ஆனா அவரது தேடலும் வீண் முயற்சி ஆயிடுச்சு. நெருப்பின் உச்சியை அவரால் கண்டுபிடிக்க முடியல. இதனால சிவபெருமான் இரு கடவுள்கள் மீதும் தனது ஆதிக்கத்தை நிரூபிச்சு சண்டையை நிறுத்தினாரு. சிவபெருமான் உண்மையில பூமியின் முக்கிய கடவுள் என்பதை நிரூபிச்சாரு. மற்ற கடவுள்களின் மேலாதிக்கம் குறித்து சண்டையிடுறதுல எந்த பலனும் இல்லை அப்படின்னு அவங்கள சாந்தப்படுத்தினாரு.
பின்னர் அவரே திருவண்ணாமலை பகுதியில மலை வடிவில் தோன்றினார். உண்மையில திருவண்ணாமலை மற்றும் அருணாச்சலா என்ற பெயர்கள் புனித நெருப்பு மலை என்பதை குறிக்குது. பிற்காலத்துல மன்னர்களும் புகழ்பெற்ற பணியாளர்களும் சிவபெருமான் நினைவாக மலையில் கோயில்கள் எழுப்பினர். குறிப்பிட்ட இடத்துல இந்த திருவிழா வெகு விமர்சையாக இன்றும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதுக்கு இன்னொரு புராண கதையும் இருக்கு. இந்த கார்த்திகை தீபத்தை முருகப்பெருமானுடன் இணைக்கவும் செய்யறாங்க. முருகப்பெருமான் சரவண பொய்கை என்ற ஏரியில 6 குழந்தைகளின் வடிவத்தை எடுத்து வந்தபோது அப்போ 6 கிருத்திகை நட்சத்திரங்களால் அவர் வளர்த்து வரப்பட்டார். இந்த நாள்ல பார்வதி தேவி ஸ்கந்தாவின் 6 வடிவங்களையும் ஒன்றிணைச்சார்னு சொல்றாங்க. இவ்வாறு கார்த்திகேயனுக்கு 6 முகங்கள் உள்ளன. மேலும் அவர் தமிழ் கலாச்சாரத்தில் ஆறுமுகன் அப்படின்னு அழைக்கப்படுறார். இதுதான் அதாவது கார்த்திகை தீபத்தின் புராண கதைகள்னு சொல்லப்படுறது. இந்த கார்த்திகை தீபம் ரொம்பவும் பழமையானது. நீண்ட காலமாக மக்கள் இந்த மங்கள நிகழ்வில் இணைந்துள்ளனர். உண்மையான வரலாறு வேதங்கள்ல தெளிவாக குறிப்பிடாமல் இருக்கலாம். ஆனா சில மேற்கோள்கள் பண்டைய எழுத்துக்கள்ல காணப்படுது. தமிழர்களின் பழங்கால இலக்கியமான அகநானூறு என்ற கவிதை தொகுப்பில் இந்த தீப திருவிழா பற்றிய குறிப்பு இருக்கு. கிமு 200 முதல் 300 வரை நடந்த சம்பவங்களை பற்றி பேசும் சங்க இலக்கியங்களிலும் இதுவும் ஒன்று. சங்ககால பெண்மணி ஔவையார் தன்னோட கவிதைகள்ல கார்த்திகை தீபத்தை பற்றி சொல்றாங்க. இந்துக்கள் சிவபெருமான் மீது முழு நம்பிக்கையும் மரியாதையும் வச்சிருக்காங்க. அவர்கள் அவரை உலகத்தின் பாதுகாவலராக கருதுறாங்க. திருவண்ணாமலை சிவபெருமானின் ஸ்தலமாக ஸ்ரீ அண்ணாமலையார் மலை கருதப்படுகிறது. மாலை 5 மணிக்கு ஏற்றப்படும் பெரிய தீபம் தீபத்தன்று மக்களை சிவபெருமான் நெருங்க வைக்கும். இந்த வருடத்தின் சிறப்பு காலத்தில் சிவபெருமான் தனது அனைத்து ஆசிர்வாதங்களையும் வாரி வழங்குவார்னு மக்கள் சொல்றாங்க. இந்த நேரத்துல அவர் ரொம்ப தீவிரமாவே வணங்கப்படுறாரு. இந்த இடத்துல பெரும் தீ மூட்டுவதில் மிகுந்த கவனம் செலுத்தப்படுது. அந்த இடத்தை சுற்றி மக்கள் கூடி எல்லா துன்பங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து ஒவ்வொருவர் வாழ்விலும் அமைதியை உண்டாக்க சிவன் நாமத்தை ரொம்ப சத்தம் போட்டு மனப்பூர்வமா அழைக்கிறாங்க. இந்த தீப திருவிழாவானது இருளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க எங்கும் விளக்குகளை ஏற்றி வைப்பதை உள்ளடக்கியது. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, கார்த்திகை சீர் கார்த்திகை தீபத்தை கொண்டாடுறதுல பெண்களே ரொம்ப அதிகமான ஆர்வம் காட்டுறாங்க. பெண்களுக்கு கார்த்திகை சீர் கொடுப்பதை மகிழ்ச்சியான கடமையாக சகோதரர்கள் நினைக்கிறாங்க. கல்யாணமோ கார்த்திகையோ என்று இந்த பண்டிகையை சுபமங்கள வைபவமாக கொண்டாடுறாங்க. பெரிய கார்த்திகை 12 தமிழ் மாதங்களிலும் கிருத்திகை வருகிறது. எனினும் கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியுடன் சேர்ந்து வருவது ரொம்ப சிறப்பாக கருதப்படுது. அதனால தான் இதை பெரிய கார்த்திகை அப்படின்னு சொல்றாங்க. கார்த்திகை மாதம் முழுவதுமே தினசரி மாலையில அகல் விளக்குகளை ஏற்றுவது ரொம்ப நல்லது. தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள்ல இந்த வழக்கம் இன்னைக்கும் இருக்கு.
ஆமா, இந்த தீப ஒளி எதுக்கு ஏத்தணும்? ஏற்கனவே புராண கதை மூலம் விளக்குகள் ஏத்துறதை பத்தி பேசணும். ஆனா இதே ஒரு அறிவியல் மூலமா நம்ம நோக்குனா அது எப்படி இருக்கும்? ஐப்பசி மாதம் முழுவதும் அடைமழை காலமாகும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இதனால மழை ஓய்ந்த பிறகு நோய் கிருமிகள் உற்பத்தியாகும். அவை வளர்ச்சி அடைந்து மார்கழியில் காலரா முதலான நோய்களை ஏற்படுத்தும். கார்த்திகை விழாவில் இல்லந்தோறும் நூற்றுக்கணக்கில் நல்லெண்ணெய் தீபங்களை ஏற்றினால் நோய் கிருமிகள் நம் அருகில் வராமல் விரட்டிவிடலாம். இது நம் முன்னோர் கண்டுபிடித்த ஆச்சரியமான அறிவியல் உண்மை. கோயில்கள்ல ஆயிரக்கணக்கான தீபங்களை ஏத்துறாங்க. இதோட சுடரின் பயனாக நோய் கிருமிகள் அழிந்தே போகின்றன. சரி, இந்த விளக்குகள்லாம் எப்படி வந்துச்சு? மனிதனோட நாகரிகத்தோட வளர்ச்சி தான் இந்த விளக்கு கண்டுபிடிக்கப்பட்டதும். முதல்ல மரக்கட்டைகளையும் விலங்குகளின் கொழுப்பையும் கொண்டுதான் ஆதி மனிதன் விளக்கேத்திருப்பாங்க இல்லையா? பின்னர் கொஞ்சம் கொஞ்சமா சங்கு, கிளிஞ்சல் போன்ற பொருட்களை விளக்கு மாதிரி உபயோகப்படுத்தியிருப்பாங்க. அதற்கு பிறகுதான் மனிதன் கண்டுபிடித்த அகல் விளக்கு இன்று வரை பயன்பட்டு வருகிறது. இப்போ விளக்குன்னு சொல்றோம், அதோட தாத்பரியம் என்ன? அகல், எண்ணெய், திரி, சுடர் ஆகிய நான்கும் தான் விளக்காகுது. அதுபோல அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கும் வாழ்க்கையின் பலன்களாகும். அவற்றை சரியை, கிரியை, யோகம், ஞானம் ஆகிய நான்கு வழிகளால் பெறலாம். இப்போ ஒரு சின்ன விஷயத்தை இங்க தெரிஞ்சுக்குவோம். உத்தராயணம், தட்சிணாயனம்னு ரெண்டு இருக்கு. அதாவது நம்மளோட வருஷத்தை ரெண்டு பாகமா பிரிப்பாங்க. உத்தராயணம் அப்படிங்கிறது கைவல்ய பாதை, தட்சிணாயனம் அப்படிங்கிறது சாதனா பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. கைவல்ய பாதை அப்படிங்கிறது நமக்கு ஞானோதயம் பெறுவதற்கான நேரம். அதாவது சாதனா பாதையில உழுவை செய்து விதை விதைத்து பயிர் செய்தாயிற்று. அதாவது உத்தராயண காலத்துல நம்ம என்ன பண்றோம்? நம்ம உழுவை செய்யறோம், விதை விதைக்கிறோம், பயிர் செய்யறோம். அப்படின்னா நமக்கு வேண்டிய கர்மங்களை எல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் செய்த சாதனா, அதான் யோகா அப்படிங்கிற முறையில, யோக சாதன முறையில இதெல்லாம் பண்ணிட்டு வரோம். அந்த சாதனாவிற்கான பலன்களை எப்ப அறுவடை செய்யணும்? அதுக்குதான் தட்சிணாயனம் ஒரு நேரம் வருது. நமக்கு தெரியும், மகாபாரதத்துல பீஷ்மர் உத்தராயணத்துல அவரு அம்பு படுக்கையில படுத்திருந்தாலும் தட்சிணாயனம் வந்தா தான் நான் என்னோட மரணத்தை நான் நிர்ணயிப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் அதிலே படுத்திருப்பாரு. அந்த நேரத்துக்காக காத்திருப்பாரு. அப்பதான் அவர் உயிர் போகணும்னு நினைப்பாரு. அதனாலதான் அவரு சாதனா பாதையில இருந்து கைவல்ய பாதைக்கு போகணும்னு விரும்புவாரு. கைவல்ய பாதையில தான் நம்மளோட பலன்கள்லாம் அறுவடை செய்யப்படும். ஸோ அந்த அறுவடை செய்யறதுக்கான நேரம் தான் நாம கைவல்ய பாதையில போறோம். அந்த கார்த்திகை மாதம் சாதனா பாதையிலிருந்து கைவல்ய பாதைக்கு மெதுவாக மாறும் நேரம். அதாவது உத்தராயணத்திலிருந்து தட்சிணாயனத்துக்கு போக போகுது இந்த நேரத்துல. இந்த நேரத்துல தான் விளக்குகள், அதிலிருந்து வெளிவரும் ஒளி, ஞானோதயம், விழிப்புணர்வு, முக்திக்கான அடையாள குறியீடுகள் எல்லாம் தெரியும். இதை குறிப்பதற்கு தான் வீட்டிலேயே பல விளக்குகளை நாம் ஏற்றுகிறோம்.
இது ஏதோ ஒரே ஒரு விளக்கை ஏற்றுவதை பற்றி அல்ல. நம் கலாச்சாரத்துல பொதுவா கார்த்திகை மாதத்துல எப்போதும் ஏற்றுவதை விட நம்ம 2 மடங்கு அதிகமாக தீபம் ஏற்றுவோம். ஒன்று, வருடத்தின் இந்த நேரத்தில் பகல் நேரம் ரொம்ப குறைவா இருக்கிறதுனால நம் தினசரி வேலைகளை செய்ய நமக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வெளிச்சம் தேவைப்படுது. அதனால தான் நிறைய விளக்கு ஏத்துறோம். இன்னொன்று, நம் வாழ்வில் ஒளியை பெருக்கிக் கொள்ளும் நேரம் இது அப்படிங்கிறதுனால நிறைய விளக்கு ஏத்துறோம். இந்த கார்த்திகை மாதத்துல நாம செய்ய வேண்டியது என்ன? இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு மனிதருக்கும் என்றால் நமக்கு நிறைய கோடி விளக்குகள் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற தேவை இருக்கு. எல்லாருக்கும் நாம் ஒருவரே ஏற்ற முடியாது இல்லையா? இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளும் நம்ம குறைஞ்சது இதையாவது செய்ய வேண்டும். நமக்குன்னு ஒரு விளக்கு, நமக்கு நெருக்கமானவங்களுக்கு ஒரு விளக்கு, நமக்கு சிறிதும் பிடிக்காதவங்களுக்கும் ஒரு விளக்கு அப்படின்னு குறைஞ்சது 3 விளக்கேனும் நாம தினமும் ஏற்றணும். இப்படி ஏற்ற ஆரம்பிச்சோம்னா இந்த மாதம் முழுவதும் நமக்கு தேவையான அத்தனை நல்ல விஷயங்களும் நமக்கு கிடைக்கும். சரி, வீட்டில் விளக்கேற்றுறது எதற்காக? அதான் கோயிலில் ஏத்துறாங்களே. நமது கலாச்சாரத்துல விளக்கு என்பது ரொம்ப முக்கியமானதாக கருதப்பட்டு வருது. இது ஏதோ விளக்கு ஏற்றி சற்று நேரம் எவ்வாறோ ஒளிரட்டும் என்பது போல இல்லை. விளக்கை எப்படி ஏற்றணும், அதன் தீபம் எப்படி இருக்கணும் என்பது கூட நம்மளோட சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த விளக்கை ஏற்றும் போது அதற்கு விளக்கெண்ணெய், நெய் அல்லது நல்லெண்ணெய் மட்டும்தான் பயன்படுத்தணும். இந்த பொருட்களை உபயோகிக்கும் போது மட்டும்தான் விளக்கில் தீபத்தில் ஒரு ஒளிவட்டம் வெளிப்படும். அந்த ஒளிவட்டத்தினால் நாம் வசிக்கும் இடம் சுத்தமாகும் வாய்ப்பு நிறைய இருக்கு. அது மட்டுமல்லாமல் தீபத்தின் இந்த ஒளிவட்டம் அது இருக்கும் விதத்திலேயே வணக்கத்துக்கு உரியதாக இருக்கு. நம்ம கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள் இருக்கு. அதிலிருந்து பாதுகாத்து கொள்வதற்கு இந்த ஒளிவட்டம் உதவுகிறது. நம்மை பாதுகாக்கும் தன்மை எதுவா இருந்தாலும் சரி, அதை வணங்குவது நம்மளோட பண்பாடு இல்லையா? எனவேதான் பூஜை அறையில கடவுளை வணங்கும் போது தீபத்தை ஏற்றி வணங்குறோம். இதனால தான் மனிதர்கள் சேர்ந்து புழங்கும் இடத்தில், அது வீடாக இருந்தாலும் சரி, தொழில் நடக்கும் இடமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்தில் நாளெல்லாம் விளக்கேற்றி அதை ஒளிரவிடும் பழக்கம் இருக்கு. இந்த இடங்கள் தான் என்று இல்லாமல் நீங்கள் படுக்கும் இடம், குழந்தைகள் படிக்கும் இடம் மற்றும் பொதுவாக நீங்கள் அதிக நேரம் இருக்கும் இடங்கள்ல கூட விளக்கு ஏற்றி வைப்பது ரொம்ப நல்லது. இது நம் மனநிலைக்கும் நம் ஆரோக்கியத்திற்கும் மற்றும் நம் சூட்சும உடலுக்கும் நன்மை தான் பயக்கும். இதுதான் நம்ம கார்த்திகை தீபத்தோட பல விதமான விஷயங்களை தொகுத்து உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு சொக்கப்பன் கொளுத்துறதுன்னு ஒன்று மரபு இருக்கு. பனை மரத்தை வெட்டி சிவாலயத்தின் முன் முற்றத்தில் நட்டு அதில் சில அடி உயரத்திற்கு பனையோலைகளை கூம்பு போன்று அமைப்பாங்க. அந்த அமைப்பு சொக்கப்பனை என்று சொல்லப்படுகிறது. கார்த்திகை தீபத்தன்று சிவாலய கோபுர உச்சியில தீபம் ஏற்றி பஞ்சமூர்த்திகளுக்கு வழிபாடு நடத்தப்படும். இந்த சொக்கப்பனை எரித்து அதையும் பெரிய தீபமாக நினைச்சு கொண்டாடுவாங்க. இதெல்லாம் கூடுதலான தகவல்கள்.
இந்த கார்த்திகை தீபம் எல்லாருக்கும் நன்மைகளையும் ஒளியையும் மட்டுமே தரணும்னு சொல்லி இந்த பதிவை இத்தோட முடிக்கிறோம். இந்த தகவல் அனைத்தும் உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும்னு நம்புறோம். இதுல ஏதாவது ஒரு விஷயத்தாவது நீங்க அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணீங்கன்னா அதுவே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றியுமதே.